கார்பன் இல்லாது பசுமைக்கு உகந்த பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது நவீன படகு. கடலில் உள்ள பிளாஸ்டிக், மைக்ரோ பிளாஸ்டிக் உள்ளிட்ட உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அப்புறப்படுத்தும் ஆற்றலுடன் மின்சாரத்தில் இயங்கும் படகுகளை வடிவமைத்து அசத்தல். பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப துறையில் நவீன அறிவியலை பயன்படுத்தி ஏராளமான புது புது கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் மின்சாரத்தில் இயங்கும் பசுமைக்கு உகந்த கார்பன் இல்லாத படகு மற்றும் பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றும் நவீன படகுகளை கோவை பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம் பயிலும் மாணவர்கள் வடிவமைத்து அறிமுகப்படுத்தினர். இதில் யாழி 4.0 என்ற படகு வெளிநாட்டில் நடக்கும் சர்வதேச அளவிலான போட்டிக்கு தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது. கோவை குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் சி சக்தி குழுவின் பெயரில் இந்த நவீன படகுகளை வடிவமைத்துள்ளனர். யாழி 4.0 என்ற இந்த படகு தமிழின் யாழியை அடிப்படையாக கொண்டு பெயரிடப்பட்டிருக்கின்றது. யாழியின் உருவமே படகு அமைப்பின் அடிப்படை என மாணவர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். நாங்கள் team Sri Sakthi from Kumaraguru College of Technology. இது வந்து யாழி 4.0. நாங்கள் வந்து இண்டிஜினியஸாக எல்லா பார்ட்ஸுமே வந்து இந்தியாவில், லைக் கோயம்புத்தூர்லேயே எல்லா பார்ட்ஸுமே பண்ணி நாங்கள் ஒரு போட்டு தயாரிச்சிருக்கோம். ஸோ இந்த போட் எதுக்காக தயாரிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சஸ்டைனபிலிட்டியை வந்து எப்படி மேரிடைம் செக்டரில் ப்ரொமோட் பண்ணலாம், ஸோ அதுக்கான ஒரு பேஸாக வச்சு தான் வந்து இந்த போட் செஞ்சுருக்கோம். ஸோ இதுக்கு மெயின் மோட்டிவே வந்துட்டு சஸ்டைனபிலிட்டியாக இருக்கங்காட்டிக்கு இந்த போட்டை வந்து எப்படி கமர்ஷியலாக சஸ்டைனபிலிட்டி ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எப்படி பண்ண முடியும், ஸோ அதான் எங்களோட மோட்டிவாக வச்சு இந்த போட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வந்து நாங்கள் வந்து வர ஜூலை 1 to 7 வந்து மொனாக்கோ எனர்ஜி போட் சேலஞ்ச் சொல்லிட்டு மொனாக்கோ ஃப்ரான்ஸில் வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது. ஸோ அதுக்கு வந்து நாங்கள் இந்த போட்டை வந்து அங்கே போய் ரேஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ இதான் வந்து யாழி 4.0.
டீம் சி சக்தியிலிருந்து நித்யஸ்ரீ. I am the executive of media and outreach. So team C Sakthi வந்து இந்த வருஷம் நாலாவது வருஷம் நாங்கள் வந்துட்டு மொனாக்கோ எனர்ஜி போட் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு யாட் கிளப் மொனாக்கோ வந்து ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது என்னென்னா, சஸ்டைனபிலிட்டி அப்படிங்கிற கான்செப்டை மேரிடைம் செக்டரில் இன்டகிரேட் பண்ணுறது தான் இந்த காம்படிஷனோட அல்டிமேட் கோல். ஸோ இதில் நாலாவது வருஷம். ஸோ ஒரு ஒரு வருஷமும் பெட்டராக ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுனால, ஸோ ஃபர்ஸ்ட் இயர் நாங்கள் அலுமினியம் காக்பிட் பண்ணோம். அடுத்ததாக வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக கார்பன் ஃபைபர் யூஸ் பண்ணோம். பட் இக்கோ ஃப்ரெண்ட்லியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் இயர் வந்துட்டு பைனாப்பிள் ஃபைபர் அண்ட் கார்பனை சாண்ட்விச் மெத்தடில் பண்ணோம். ஸோ இந்த வாட்டி கம்ப்ளீட்டாக கார்பனே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பால்சா அண்ட் ஃப்ளாக்ஸ் அப்படின்னு ரெண்டு இக்கோ ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி சாண்ட்விச் மெத்தடில் காக்பிட் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதனால வெயிட்டுமே ரெடியூஸ் ஆகும், ஸ்ட்ரென்த்துமே பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் தாண்டி யாழி தான் எங்கள் போட்டோட நேம். ஸோ அந்த தமிழ் கிரீச்சர்லேருந்து இன்ஸ்பயர் பண்ணுது. எங்களோட பேரில் மட்டும் இருக்கக்கூடாது, போட்லேயும் இருக்கணும்னு சொல்லி யாழியிலேருந்து எங்கள் போட்டோட காக்பிட் டிசைனும் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் டிசைன் டீமாக இருக்கிறனால ப்ரொபல்ஷன் சிஸ்டம், பேட்டரி சிஸ்டம்ஸ், PDO எல்லாமே கஸ்டம் பை ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் மேக் பண்ணி கராஜ் ஃபோரம்லேருந்து இந்த வாட்டி இன்டகிரேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ லாஸ்ட் டைம் நாங்கள் யாட் ஓஎஸ்னு ஒன்று டிசைன் பண்ணதுக்கு இனோவேஷன் ப்ரைஸ் ஜெயித்தோம். பட் this time நாங்கள் அந்த யாட் ஓஎஸை அப்கிரேட் பண்ணி யாட் ஓஎஸ் 2.2, அதில் ஏஆர் கிளாஸ், ஆக்மெண்டட் ரியாலிட்டின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னா, பைலட்டுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன், அதாவது வெதர் ரிப்போர்ட், நேவிகேஷன் எல்லாமே 360 டிகிரி வியூவில் கிளாஸஸ்லேயே கிடச்சிரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு புது இனோவேஷன் வந்திருக்கு. அண்ட் அதெல்லாம் தாண்டி ஒரு காம்படிஷன் ரேஸ் மட்டும் இருந்துடக்கூடாது அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். ஸோ அதில் வந்து சொசைட்டிக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி even one of a very important sponsor லெக்ராண்டுமே அதோட ஜாயிண்ட் மோட்டிவேஷனில் இருந்தாங்க. ஸோ நாங்கள் we have created an autonomous bot. அந்த அட்டானமஸ் பாட் வந்து லேக் கிளீனிங் ப்ராஜெக்ட்ஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ லேக் கிளீனிங் ப்ராஜெக்ட்னு வரும்போது அதில் இருக்கிற மேக்ரோ பிளாஸ்டிக்ஸ், அதாவது 30 கேஜி வரைக்கும் க்ளீன் வித்ஸ்டாண்ட் பண்ணுற பவரோட இப்போ ப்ரோட்டோடைப் ரெடியாக இருக்குது. அதை தாண்டி மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நிறையா இருக்கும். அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை வந்துட்டு அப்சர்வ் பண்ணுறதுக்காக ஹைட்ரோஜெல், ஸோ கம்ப்ளீட்டாக லேக்கை க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸே டிசைன் பண்ணி நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம். So team C Sakthi, more than competition, we also want give back to the society. So இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த our institution, our president Sri Shankar Vanavaraya sir and our patron Sumit Anand sir and all the faculty mentors, students, our team, and most of all, all your support. நாங்கள் இந்த வாட்டியும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். So we expect.